Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் தொக்கு தாங்க செய்யலான்னு சொல்லிவிட்டு நான் இந்த மாதிரி கோமாங்காய் தான், இது இனிப்பாக இருக்கும், இனிப்பும் புளிப்பும் ரெண்டும் மிக்சிங்கான மாதிரி இருக்கும். அந்த மாங்காய் எடுத்துக்கோங்க. நம்ம மாங்காய் சீசன் இருக்கும் போது தான் இந்த மாதிரி வாங்கி நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இப்போ நான் மூணு மாங்காய் எடுத்திருக்கேங்க இது செய்யறதுக்கு. மூணு மாங்காய் நல்லா கழுவி இதை நல்லா சிரவி எடுத்துக்கலாம். இந்த பெரிய தேங்காய் நம்ம சொரவும் பார்த்திங்களா, அந்த இதில் நம்ம சொரவி எடுத்துக்கலாங்க. இது வந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க. சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சட்னி சாம்பார் தான் வேணுங்கிறது இல்லைங்க, இந்த தொக்கு இருந்தாவே சூப்பராக சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே இதே மாதிரி சொரவிட்டேன் பாருங்கள். இப்போ எல்லாம் சிரவி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக அடுத்ததாக வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேங்க. நான் வந்து தேங்காய் தான் எடுத்திருக்கேன். இது வந்து தேங்காய் நல்லெண்ணெய் எதுனாலும் செய்யலாம். நம்ம வீட்டில் இருக்க எண்ணெயை வச்சு நம்ம யூஸ் பண்ணி சீக்கிரம் செஞ்சுக்கலாங்க. கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சதும் மாங்காய் நல்லா சிரவி எடுத்து சொரவி எடுத்து வச்சுருக்கதை இப்போ போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்து போட்டாச்சு. போட்டு இப்போ அது நல்லா அந்த ஆயிலே வந்து ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வ வணக்கிக்கலாம். இது நம்ம சிரவுனால சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்து வந்துடும். அதுக்கு வந்து இப்போ நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி இப்போ போட்டாச்சு. இப்போ போட்டு நல்லா இலக்கி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டு இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், சுவையாக இருக்கும். இது சாப்பாட்லேயும் கூடி போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாங்க. சுடு சாப்பாட்டில் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நம்மளை மாங்காய் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் பாருங்கள், நல்லா வெந்து வந்து நம்மளுக்கு நல்லா கலர் வந்திருக்கு பாருங்கள். ரெட் கலராக வந்திருக்கு நல்லா வெந்து. நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டோம் இல்லைங்களா. இப்போ வந்து தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிறேன். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கல்லுப்பு போட்டுக்கலாம். இது வந்து வெந்தயம், ஜீரகம், கடுகு மூணு சேர்த்து வறுத்து பொடி பண்ண பவுட்ரு தான் இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் மூணு நல்லா வறுத்து பொடி பண்ண பொடி தாங்க இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் அதில் போட்டாச்சு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் முதலே அதை பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நல்லா இலக்கி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சில்வர் பாத்திரம், அப்படி இல்லைன்னா அந்த பாட்டில் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டு போகாதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுக்கு மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதம் நல்லா கொதிக்கிற சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா இது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, தோசை, பூரி, புரோட்டா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க இந்த ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய்.